கோழி வள கோழி வந்து அடைக்கூட்டையில் முட்டை வைக்குதுன்னா முட்டையை எடுத்து சேகரிச்சிடறேன். அடை அடைப்பா அடைக்கூட்டையில் அடைக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கணும் அடிக்கடி, இல்லைன்னா பாம்பு வரும், வளனை வரும், நல்ல பாம்பு வரும்.
ம்
அதுக்கு பார்த்தீங்கன்னா அடை கூட்டியிருக்கோம்னா
வணக்கம், இது Prakash integrate farm YouTube channel.
அடையை விட்டு அங்கிட்டு அஞ்சு அடி தள்ளி அடை அடை கூட்டி, இப்போ அடை அங்கே இருக்குதுன்னா அஞ்சு அடி தள்ளி கூட பத்து பர்சன்ட் பவுடர் அடிச்சு விட்டோம்னா வராது. இல்லைன்னா பத்து பர்சன்ட் பவுடரு கோ பக்கத்தில் கோழிக்கு பக்கத்தில் அடித்தோம்னா அது மயங்கிடும்.
பத்து பர்சன்ட் பவுடர்னு இருக்கா?
அப்படி அடிக்கக்கூடாது. ஒரு அஞ்சு அடி தள்ளி தான் நான் அடிப்பேன்.
அதாவது கோழி வளர்க்கும் போது அந்த அடைக்கு வந்து கோழியோட முட்டையை சுற்றி இல்லாட்டி இந்த மாதிரி கோழி குஞ்சுகளை பிடிக்கிறதுக்கு பாம்பு வரும்.
சுற்றியில் அடிக்கல
அந்த பாம்பு வராமல் இருக்கு இருக்கிறதுக்கு வந்து நீங்கள் பத்து பர்சன்ட் பவுடர் அடிக்க சொல்கிறீங்க.
அடிக்கணும். ஆமாம், அஞ்சு அடி தள்ளித்தான் அடைக்கணும். அடை கூட்டி இருக்கிறோம்னா ஒரு மூணு அடி தள்ளி அடிச்சிட்டோம்னால அங்கனே தான் படுத்துருக்கும் அந்த பாம்பு.
ம்
அப்படி தப்பு தவறியில் வந்துட்டாலும் எந்த பாம்பு வந்தாலும் அந்த மூணு அடிக்கு அங்கிட்டே ஒன்றும் போயிடும், இல்லைன்னா அங்கனே படுத்துருக்கும் சுருண்டு. எந்த பாம்பாக இருந்தாலும் அப்படியே மயங்கிடும் அந்த வாடகை.
ம் ம்
நம்ம காலையில் பார்த்து அது மாதிரி வெண் எத்தனை நேரையே அடை மேலேயே படுத்துருந்துச்சு. குடாப்பு மேலே படுத்ததுக்கு அப்புறம் தான் பத்து பர்சன்ட் பவுடர் அடிச்சிடுறது. மூணு அடிக்கு தள்ளி கண்டிப்பாக வரும்.
ம்
மழை காலத்தில் வரும். இப்போ வெயில் காலத்தில் வராட்டி மழை காலத்தில் கண்டிப்பாக பாம்பு வரும். எப்பேற்பட்ட இடத்துக்கும் வரும். கரெக்டாக மருந்து அடிச்சிட்டோம்னா வராது. வந்தாலும் அது அதோட போயிடும். அந்த இப்போ மூணு அடிக்கு தள்ளி அடிச்சு விட்டோம்னா அது டெய்லி அடிக்கணும். ஒரு சின்ன மூட்டையாட்டை கட்டி தேரி போக்கில் கட்டி வச்சுக்கணும். டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அடையை சுற்றியில் வாடகையை காமிச்சிக்கிட்டே இருந்தால் அந்த பத்து பர்சன்ட் பவுடர் வாடகை ஆ பத்து பர்சன்ட் பவுடரு மிளகா செடிக்கு அடிக்கிறது.
அதான் மூட்டை பூச்சி பவுட்ரு நீங்கள் சொல்கிறது.
அந்த நாள் அடிக்கிறது ஒன்றும் பண்ணாது.
ஓ, மிளகா செடிக்கு அடிக்கிறாங்க.
ஆனால் அடையை விட்டு மூணு அடி தள்ளி இருக்கணும். அந்த மருந்து அடிக்கிறது. இப்போ அங்கே அடை இருக்குதுன்னா மூணு அடி தள்ளி அடிச்சு விட்றணும். அடிச்சு விட்டாலே வராது கோழியெல்லாம்.
அப்போ தெளிவான பொருள் இருந்தால் நீங்களும் எடுப்பீங்க, உங்கள்கிட்டையும் கொடுப்பீங்க.
நானே எடுப்பேன், ஆ கொடுப்பேன்.
அப்போ உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
தொண்ணூத்தாறு ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணு நாற்பத்தி நாலு முப்பத்தேழு இந்த நம்பரு.
ம் வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது யாருன்னா Tractor சிவாம்பாங்க, இல்லாட்டி கோழி சிவாம்பாங்க. இவர் வந்து ஒரு முக்கியமான கிளிமூக்கு சேவல் வளர்ப்பாளர். இதோடைய ஃபுல் வீடியோ வேணும்னா நாளைக்கு நம்ம சேனலில் பாருங்கள். நம்ம சேனலில் Prakash இன்டகிரேட் ஃபார்ம் சேனலில் இருக்கும். அவரோட காண்டாக்ட் நம்பரோடு நம்ம வீடியோ போடுவோம். இதே மாதிரி உங்களுக்கு உங்களுடைய ஃபார்மோடைய விளாக் வீடியோ வேணால் என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இதில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன். Prakash இன்டகிரேட் ஃபார்ம் நம்மளோட யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது. மூணுலுமே உங்களோட வீடியோ அப்லோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்ன நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். இல்லாட்டி நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், கால் பண்ணி சொல்லுங்கள். லோக்கலாக வந்து நம்மளே வந்து வீடியோ எடுத்து போட்டுருவோம். எந்த சார்ஜஸ் நம்ம பண்ண மாட்டோம். உங்களுடைய விற்பனை பதிவு கூட நீங்கள் இது மூலியம் நீங்கள் பண்ணிக்கலாங்க. நம்ம சேனல் மூலியம் பண்ணிக்கலாம். உங்களை ஒரு இன்டர்வியூ மாதிரி பண்ணி போட்டுருவோம். இல்லாட்டி நான் ரொம்ப டிஸ்டன்ஸாக இருந்தால் நான் வர முடியாது. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வீடியோ ஷூட் பண்ணி நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா மட்டும் போதும். அதை நான் பக்காவாக எடிட்டிங் பண்ணி நம்ம சேனலில் போட்டுடலாமா. ஏன்னா ஒரு ஃபார்ம் விலாக் வீடியோ மாதிரி தான் நம்ம போட போகிறோம். அதனால் இதை நம்மளுடைய சேனல் ஃபாலோயர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.